ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒன்றரை கிலோ வெங்காயத்துக்கு ஐம்பது கிராம் கடுகு, ஐம்பது கிராம் சீரகம், முப்பது கிராம் வெந்தயம், நூறு பூண்டு, இது வெள்ளை உளுந்தம்பருப்பு அது ஒரு நாற்பது கிராம் போட்டிருக்கேன். ஐம்பது கிராம் எடுத்தேன், கொஞ்சம் அதிகமாக இருந்த மாதிரி இருந்து எடுத்துட்டேன். பெருங்காயம், மஞ்சத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இவ்வளவுதான். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி நல்லா பொடி பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வெங்காயம் வச்சு நம்ம வந்து கறி வடகம், அதாவது தாளிப்பு வடகம் செஞ்சுக்கலாம். நான் வந்து ஒன்றரை கிலோ வெங்காயம் தோல் உரிச்சிட்டு மேலே இந்த இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். இனிமேல் நம்ம வந்து இது நம்ம அருவாமனையில் நறுக்குனாலும் சாப்பரில் நறுக்குனாலும் இல்லை மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக லேசாக ஒரு ஒரு திருக்கு திருக்குனாலும் எந்த மாதிரி முறையில் நமக்கு ஈஸியோ அது மாதிரி செஞ்சுக்கலாம். நான் வந்து சாப்பரில் போட்டுக்கிறேன். இது ஃபுல்லாக நம்ம சாப்பரில் போட்டு அரைச்சி எடுத்த பிறகு உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சாப்பரில் வெங்காயத்தெலாம் சாப் பண்ணிட்டோம். பூண்டை போட்டு பண்ணும்போது பூண்டு கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருக்குது, அதனால் டைட்டாக இருக்குது. நான் வந்து உரல் கல்லை இடிச்சிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யலான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லா ஜாமானும் எடுத்தாந்து வச்சுக்கிட்டோம். இப்போ வந்து உப்பு வந்து கம்மியாக தான் போடணும். நம்ம சாம்ப குழம்புலாம் உப்பு போடுவோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக ரெண்டு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு சின்ன ஸ்பூனால் தான் ஒரு ரெண்டு ஸ்பூன் கடுகு. முதல்ல இதை நம்ம கலந்துக்குவோம். ஃபஸ்ட் பெருங்காயம் ஒரு அரை ஸ்பூன், கருவேப்பிலையை இப்போ போடக்கூடாது, கடைசியில் தான் போடணும். நல்லா கைட்டு நல்லா மசிச்சு பிசைஞ்சிக்கணும். நான் பூண்டு போட்டிருக்கேன், இதையும் சேர்த்து மசிச்சு ஒரு ஒரு மணி நேரம் வெயிலில் வச்சா இதுலேருந்து தண்ணி வந்தால் கூட இழுத்துக்கும் தண்ணி, வடகம் கெட்டு போகாமல் இருக்கும். வெயில் இல்லைனாலும் பரவாயில்ல, சும்மா கொஞ்சம் நேரம் ஃபேனில் ஒரு மணி நேரம் அப்படியே உணர விட்டுருங்க. அதுக்கப்புறம் மற்ற பொருள்லாம் போட்டு கலந்து எண்ணெய் விட்டு மூடி வச்சிடணும். காலையில் எடுத்து திரும்பவும் உருண்டை பண்ணி பெரிய பெரிய உருண்டையாக எடுத்து நம்ம வெயிலில் காய வைக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெயிலேருந்து எடுத்தாந்தாச்சு. பெருஞ்சீரகம் மட்டும் ஒன்றரை ஸ்பூன் போடுறேன், இது கொஞ்சம் கம்மியாக. உளுந்தம்பருப்பு, கடுகு ஐம்பது ஐம்பது கிராம், கடுகு சீரகமும் ஐம்பது ஐம்பது கிராம், வெந்தயம் முப்பது கிராம். இப்போ நம்ம நல்லா கலந்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கலந்து நல்லா மூ பிசைஞ்சு வச்சுட்டேன். இப்போ நல்லா அமுக்கி வச்சாச்சு. இந்த மாதிரி இப்போ வந்து மூடி வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து நம்ம விளக்கெண்ணெய் ஊற்றி கலந்து வச்சுட்டு மூடி வச்சுக்கலாம். காலையில் எழுந்து பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரெண்டு மணி நேரம் நம்ம கொஞ்சம் உலர வச்சுட்டோம். இப்போ விளக்கெண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு நூறு கிராம் விளக்கெண்ணெய் வச்சுருக்கேன். இப்போ பாதி ஊற்றிப்போம்.
இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். கையால் தான் கலந்து விடணும், கரண்டியெல்லாம் போட வேணாம். அப்போ தான் நல்லா ஒட்டும். கையால் பிசைஞ்சு பிசைஞ்சு நல்லா இப்படி இப்படி அமுக்கி வச்சிடணும். காலையில் எடுத்து பெரிய உருண்டையாக பிடிச்சி வெயிலில் வச்சுக்கணும். நான் பா தாம்பழம் மாதிரி கொஞ்சம் அகலமாக வச்சுருக்கேன். நீங்கள் வந்து பாத்திரம் மாதிரி நல்லா குண்டா மாதிரி உள்ளே வச்சு நல்லா மூடி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எண்ணெய் கலந்து பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ நம்ம தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். காலையில் எழுந்து திரும்பவும் எண்ணெய் தொட்டு தொட்டு பெரிய பெரிய உருண்டையாக பிடிச்சி வெயிலில் வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நான் வந்து நைட்டு வடகத்தை வந்து அமுக்கி வச்சுருந்தேன் எல்லாம் கலந்து. இப்போ வந்து ரஃப்பாக பிடிச்சி வச்சுருக்கேன். இது சும்மா காஞ்சா மட்டும் போதும். திரும்ப நைட்டு உதுத்து தான் விடணும். பால்கையில் தான் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்து மழை வந்துருச்சு, காலையிலேருந்து மழை. இப்போ நான் பால்கையில் தான் வச்சுருக்கேன், மாடிக்கு போகலை. பத்து மணிக்கு மேலே நம்ம மாடிக்கு போய்க்கலாம் வெயில் அடித்தா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வடவை நேற்று பெருசு பெருசாக பிடிச்சி வச்சேன். இப்போ திரும்ப ராத்திரி வந்து உடச்சி விட்டு பாத்திரத்தில் உள்ளே வச்சு அமுக்கி வச்சாச்சு. இப்போ சின்ன சின்னதாக பிடிச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இப்போ இதையும் பிடிச்சி வெயிலில் வச்சுக்கலாம், நல்லா வெயில் அடிக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடியில் வந்து தாளிப்பு வடகம் காய வச்சுருக்கோம். நல்லா வெயில் அடிக்குது, சாயங்காலம் எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், தாளிப்பு வடகம் கறி வடகம் போட்டிருந்தேன். இப்போ காஞ்சிருச்சு பாருங்கள். ரெண்டு நாள் மழைக்கு முன்னாடி மொதல் நாள் தான் நான் ஆரம்பித்தேன். நல்லா மூணு நாளாக காஞ்சிருச்சு. சவுண்டு கேட்குது பாருங்கள். இனிமேல் நம்ம எடுத்து டப்பாவில் கீழே ஒரு பேப்பர் போட்டு, பேப்பர் இருந்தால் நம்ம டிஷ்யூ பேப்பர் போட்டு அது மேலே இதை வச்சு, நான் சைடெலாம் கூட கொஞ்சம் பேப்பர் வைப்பேன். ஏன்னா பாத்திரத்தில் அந்த மஞ்சளெல்லாம் ஒட்டுன்னு சொல்லிட்டு மேலேயும் ஒரு பேப்பர் போட்டு வச்சுட்டா நீங்கள் ஒன்றுமே ஆகாது. ஒரு எப்போயாவது உங்களுக்கு டைம் கிடச்சா ஒரு ஆறு மாதம் கழிச்சு, நான் அது கூட வைக்கதே இல்லை. ஆனால் ரெண்டு வருஷம் வரைக்கும் கூட அப்படியே இருக்கும். இது அவ்வளோ தூரம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். நான் ஒன்றரை கிலோ வெங்காயத்தும் ஒன்றே கால் கிலோ தான் நான் தோல் உரித்து அதை கொஞ்சம் கம்மியாக தான் வந்தது. சாமான்லாம் நான் வந்து ஐம்பது ஐம்பது கொஞ்சம் போட்டிருக்கேன். நீங்கள் எல்லோரும் பாருங்கள், இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தாளிப்பு வடகம் போட்டிருந்தோம். இப்போ காஞ்சிருச்சு, நாலு நாள் ஆச்சு. திங்கக்கிழமையிலேருந்து ஆரம்பித்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நான் ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுட்டேன். ரெண்டு தாம்பழத்தில் வச்சுருந்ததை மொத்தம் வந்து ஒரு எழுபது உருண்டை தான் வந்தது எனக்கு. இப்போ அது மாதிரி இப்போ இது மேலே ஒரு பேப்பர், நான் உள்ளே ஒரு பேப்பர் போட்டிருக்கேன். இப்போ மேலேயும் ஒரு பேப்பர் போட்டு இப்படி மூடி வச்சிட்டிங்கன்னா வாசனையும் நல்லாயிருக்கும். இந்த எண்ணெயெல்லாம் இந்த கவரில் பட்டுடும். இதே போல் டப்பா வச்சு நீங்களும் மூடிக்கோங்க.